அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச வித்தியாசமான முறையில் குர்குரே செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீதமுள்ள பழைய சாதத்தை வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். சாதத்தை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறோம். ஒரு கப் பழைய சாதத்துக்கு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவைக்கு தகுந்த கொஞ்சமாக ஃபுட் கலர், கொஞ்சமாக அரை உப்பு போடுங்க. ஏன்னு கேட்டால் மறுபடிக்கும் நம்ம உப்பு போடுறாப்புல வரும். தண்ணி கம்மியாக ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம வந்து பாலித்தீன் கவர் எடுத்து சின்னதாக ஒரு மூலையில் கட் பண்ணிக்கிறணும். பிசைஞ்ச மாவை நம்ம அந்த கவரில் எடுத்து வச்சுக்கிறணும். இனி நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம அந்த கவரில் உள்ளதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா சூடான உடனே நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறலாம். இதை நம்ம வீட்டிலே செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது கெமிக்கல் இல்லாமல் நல்ல ஸ்நாக்ஸாக இருக்கும். உடனே சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பெரியவங்களும் குழந்தைகளும் எல்லாரும் சாப்பிடலாம், எந்த கெடுதலும் வராது, நல்லா சாப்பிடலாம். அது வந்து நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னா இதை செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் பழைய சாதம் நம்ம சொன்னாதான் தெரியும், அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. மீடியமான தீயில் ரெண்டு சைட்லேயும் திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம அரிச்சு அள்ளணும். நீங்கள் எவ்வளவு செஞ்சாலும் தட்டு காலியாயிரும், அது உண்மை. உடனுக்குடன் சாப்பிட்றதுக்கு தான் இந்த ரெசிபி, வச்சு சாப்பிட வேணாம். ஏன்னா பழைய சாதம்னால உடனுக்குடன் சாப்பிட்றது நல்லது. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம சில்லி பவுடரும் உப்புத்தூளும் கொஞ்சமாக சேர்த்து தூவிக்கிறோம். இதை நம்ம எல்லா பக்கமும் கலந்து வர்றது மாதிரி குலுக்கி விட்டுக்குருவோம். அவ்வளோதான், குர்குரே மாதிரி உள்ள ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.